அனைவருக்கும் வணக்கம். கடைசி பதிவுல பீஷ்மர் தன்னோட சிற்றன்னைக்கு பரசுராமரால சத்திரிய வம்சம் மொத்தமா அழிக்கப்பட்ட பிறகு மீண்டும் பிராமணர்கள் மூலமா தான் சத்திரிய வம்சம் உருவாச்சுங்கிற கதையையும், பலி மகாராஜாவோட வம்சம் தீர்க்கதமசுங்கிற ஞானியால தான் உருவாச்சு அப்படிங்கிற கதையையும் சொல்லி முடிச்சு, இதே போல நம்மோட வம்சத்தையும் ஒரு பிராமணர் மூலமா விருத்தி பண்ணிக்கலாம்னு யோசனை சொல்றத பார்த்தோம். இனி அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். பீஷ்மர் சொன்ன கதையெல்லாம் கேட்ட சத்தியவதி, நீ சொன்னது எல்லாமே புராண காலத்திலையும் இதிகாசத்திலையும் இருக்கிற கதை. இந்த காலத்துக்கு இது சரியா வருமா? எல்லோரும் அதை ஏத்துக்குவாங்களா? இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி ஏதாவது சொல்லு. நம்மோட குலத்துல சிறந்தவனா நீ இருக்க, பாவமற்றவன் நீ. தந்தையின் சொல்லை நிறைவேற்றுவதை போல தாயின் சொல்லையும் நிறைவேற்றுவது உன் கடமை அல்லவா? உனது சீடனும் நண்பனுமான எனது இளைய புத்திரன் இளமையிலேயே சொர்க்கத்தை அடைஞ்சிட்டான். அவனுடைய மனைவிகளான அம்பிகையும் அம்பாலிகையும் இப்போது புத்திரன் வேண்டும் அப்படின்னு விரும்புறாங்க. இது பெரிய தர்மம்ங்கிறத புரிஞ்சுக்கோ. உனது சகோதரனின் மனைவிகளோட கூடி அவங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடு. இந்த அன்னையின் கட்டளையை ஏற்று நட அப்படின்னு சொல்லி சத்தியவதி பீஷ்மர் கிட்ட திரும்பவும் கேட்டுக்கிறாங்க. பீஷ்மர், அன்னையே, நீங்க சொல்றது சிறந்த தர்மம் அப்படிங்கறதுல சந்தேகமே இல்லை. ஆனா நான் மேற்கொண்ட சபதத்தை, சத்தியத்தை கைவிட முடியாது. உயிரை விட்டாலும் விடுவேன், ஆனா சத்தியத்தை கைவிட மாட்டேன்னு சொல்லி மீண்டும் பீஷ்மர் மறுக்கிறாரு. நல்ல குணங்கள் நிரம்பிய கல்வியில் கரை கண்ட ஒரு பிராமணரை கூப்பிட்டு நிறைய தனம், அதாவது தங்கம் கொடுத்து புத்திர பாக்கியத்தை வழங்கும்படி நம்ம வேண்டலாம்னு சொன்னதையே திரும்ப சொல்றாரு பீஷ்மர். தர்மம் தெரிந்தவன் நீ, பராக்கிரமம் மிகுந்தவன் நீ, எதிரிகளை அடக்குபவன் நீ, சத்தியம் தவறாதவன் நீ அப்படின்னு எனக்கு தெரியும். நீ நினைச்சா இப்பவே 3 லோகங்களையும் உருவாக்க முடியும். நமது குலமும் குல தர்மமும் அழியாம இருக்கணுங்கிறதுக்காக நீ ஏதாவது செய்யணும்னு மறுபடியும் கேட்டுக்கிறாங்க சத்தியவதி. அதை கேட்ட பீஷ்மர், நீங்க தான் நம்மோட குலத்துல பெரியவங்க, பெருந்தன்மையும் விசேஷமும் உங்ககிட்ட நிறையவே இருக்கு. அதனால நமது குலம் விருத்தி அடைகிறதுக்கு உங்களால சிறந்த உபாயத்தை சொல்ல முடியும்னு நான் நம்புறேன். பெண்கள் எப்பவுமே முக்கியமான ரகசியங்களை வச்சிருப்பாங்க. பல வகையான வஞ்சகங்களினால புருஷனை வசியப்படுத்துவாங்க. ஆதலால் அன்னையே, நான் சத்தியத்தை கைவிடாமல் இருக்கணும். அதே சமயத்துல நம்முடைய குலமும் தழைக்கணும், விருத்தி அடையணும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த வழிய நீங்க தான் சொல்லணும்னு பீஷ்மர் சத்தியவதி கிட்ட திரும்ப கேட்டுக்கிறாரு. பெண்கள் கிட்ட பல ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்கும்னு பீஷ்மர் சொன்னப்பவே சத்தியவதியோட முகம் மாறி இப்போ தழுதழுத்த குரலோட, வெட்கமுற்று பீஷ்மர் கிட்ட தன்னோட மனசுல யாருக்கும் தெரியாம ஒளிச்சு வச்சிருந்த ரகசியத்தை சொல்றாங்க சத்தியவதி. நீ சொல்றது உண்மைதான் மகனே, உன்மேல் இருக்கிற நம்பிக்கையில நம்மோட குலம் தழைக்கணுங்கிற காரணத்துக்காக மட்டுமே உன்கிட்ட ஒரு ரகசியத்தை சொல்ல போறேன். நமது குலத்துக்கு நீதான் தர்மம், நீதான் சத்தியம், நீதான் ஆதாரம். இத கேட்ட பிறகு நீ என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு நான் சம்மதிக்கிறேன். ஆனா இந்த ரகசியத்தை நீ யாருக்கும் சொல்லக்கூடாது. இந்த ரகசியம் கடைசி வரைக்கும் ரகசியமாவே இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ரகசியத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க சத்தியவதி. உபரி சரவசுங்கிற பேர்ல ஒரு அரசர் இருந்தாரு. அவரை பத்தி நீ கேள்விப்பட்டிருப்பன்னு நினைக்கிறேன். அந்த அரசர் ஒரு நாள் நதியில குளிக்கிறப்போ அவரோட வீரியத்தை உண்ட மத்சியஸ் அப்படிங்கிற மீன் கர்ப்பம் தரித்து அந்த கர்ப்பத்துலதான் நான் உருவானேன். செம்படவ அரசர் என் தாயான மத்சியத்தை எடுத்து என்ன தன்னோட வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து வளர்த்தாரு. தன்னோட பொண்ணாவே என்னை பாத்துக்கிட்டாரு. நான் வளர்ந்து இளமை பருவத்தை அடைஞ்சதுக்கு அப்புறம் என் தந்தைக்கு உதவியா நான் ஓடம் ஓட்டுவேன், அதாவது படகு ஓட்டுவேன். நதியை கடக்கிறதுக்காக யாராவது உதவி கேட்டா அவங்கள இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு ஓடத்துல கொண்டு போய் சேர்க்கிறது தான் என்னோட வேலை. தர்ம காரியமாவே இதை என் தந்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. வளர்ந்த பிறகு நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ ஒரு நாள் யமுனை நதியின் அந்த கரைக்கு போறதுக்காக பராசரர் அப்படிங்கிற முனிவர் என்கிட்ட உதவி கேட்டாரு. நானும் அந்த பராசரர் அப்படிங்கிற தர்மமும் ஞானமும் நிரம்பிய அந்த மகரிஷியும் நதியில படகுல போய்கிட்டு இருந்தப்போ திடீர்னு என் மேல காமவசப்பட்டு என்ன நெருங்கினாரு அந்த பராசரர் அப்படிங்கிற மகரிஷி. எனக்கு பயம் அதிகமாயிடுச்சு. முடியாதுன்னு சொன்னா முனிவர் என்ன சபிச்சிடுவாரோ அப்படிங்கிற பயம், சம்மதம் சொன்னா இந்த விஷயம் என்னோட தந்தைக்கு தெரிஞ்சா அவரோட கோபத்துக்கு நான் ஆளாகணுமே அப்படிங்கிற பயம், என்ன செய்யறதுன்னு தெரியாம நான் பயத்தோடையும் தவிப்போடையும் அப்ப இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சத்தியவதி. இப்போ சத்தியவதி பராசரர் ரிஷியோட காம ஆசைக்கு இணங்குவாங்களா, இல்ல கற்புதான் பெருசுன்னு அவரோட காம ஆசைய நிராகரிப்பாங்களா? அத அடுத்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.